September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு போளி எப்படி பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி நான் வீடியோ போட போகிறேன். உருளைக்கிழங்கு போளி வந்து நல்லா உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிவிட்டு, எப்பயுமே போளிக்கு நம்ம மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம ஸ்டஃப் பண்ணி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து நம்ம ஆலு பராத்தா மாதிரி இருக்கிறதால டிஃபனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே ஸ்வீட் போலி சாப்பிட்ருப்போம், ரவா போலி, அப்புறம் என்ன இருக்குது, ரவா போலி இருக்குது, ஸ்வீட் போலி இருக்குது, பருப்பு போலி இருக்குது. இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? அதே வரிசையில் இது உருளைக்கிழங்கு போலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃபனாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சைட் டிஷ்லாம் தனியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உள்ளாரே ஸ்டஃப் பண்ணி இருக்கிறதால இதை ஒரு பட்டர் பேப்பரில் ரோல் பண்ணி குழந்தைங்க கையில் கொடுத்துட்டீங்கன்னாக்கா ட்ராவல் பண்ணும்போதே அழகாக கடிச்சு சாப்பிட்டுட்டே வந்துடுவாங்க. கையெல்லாம் கூட வீணாக போகாது. அந்த அளவுக்கு இது சேஃபாகவும் சாப்பிட்லாம், டேஸ்டியாகவும் சாப்பிட்லாம். இது வந்து குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். Thank you friends. உருளைக்கிழங்கு போலி பண்ணுறதுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு இது ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை அளந்து போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலருக்காக போட்டுக்கிறேன் நான். கலருக்காக மஞ்சள் பொடி போடலாம், இல்லைனாக்கா ஃபுட் கலர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கேசரி பவுடர் வந்து எல்லோ கலர் இருக்கும், பிடிச்சா அது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நெய் போட்டுக்கிறேன் பிசைகிறதுக்கு. நெய் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை, நெய் சேர்த்துக்க கூடாது நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் பேஷண்ட்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறவங்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் நெய் தான் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கலாம். எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைனாக்கா நம்ம நெய் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது நெய் போட்டு பிசைஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு போட்டு நான் பிசைகிறேன். உங்களுக்கு விருப்பமானபடி போட்டுக்கோங்க. எண்ணெய் வேணாலும் போட்டுக்கோங்க, கம்மியாக கூட போட்டுக்கோங்க எண்ணெய். சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அந்த டைப்பில் கூட பிசைஞ்சிக்கலாம். இன்றைக்கி நான் நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லா டேஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். புரோட்டாவுக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை மாவை இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பரத்தி இந்த தேய்க்கிறது கரெக்டாக வரும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் போட்டுருங்க மேலே, அப்படி லேசாக தடவி விட்டுருங்க. இந்த மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலாவை செஞ்சிருவோம். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா கையால் மசிச்சு எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு இது மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா நான் வந்து இப்போ கேரட் துருவரில் தான் துருவி வச்சுருக்கேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம போலிக்கு தேய்க்கும் போது உருண்டை உருண்டையாக இருக்காது. கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதையும் போட்டுருவோம். ரெண்டு பச்சை மிளகா, அதையும் ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வாயில் சிக்கும், சாப்பிட மாட்டாங்க காரமாக இருந்தால். அதனால் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகா பொடி, தனி மிளகா பொடி போடுறேன். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பை இப்போவே நான் போடுறேன். எல்லாத்தையுமே லைட்டாக கலந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா அந்த பொடியெல்லாம் கரிஞ்சு போயிடும். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கணும். இப்போ கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது இருந்தால் போட்டுக்கோங்க, ஆப்ஷன் தான் இது. இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்குல சேர்த்துருவோம்.
கொத்தமல்லி புதினா ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபில்லிங் வைக்கும்போது வெளியில் வந்துடும். அதனால எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துருங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா மசிச்ச மாதிரி ரெடி பண்ணணும் இதை. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு சின்ன சின்ன பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நல்லா ஆறிடுச்சு. இதை சின்ன சின்ன பாலாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃபில்லிங் அதிகமாக வச்சா தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மாவும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து தேய்க்கலாம். நல்லா ஒரு எலுமிச்சை பழ சைஸ் இதை உருட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ போலி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ பாலித்தீன் பேப்பர் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம சப்பாத்தி கட்டையை போட்டு உருட்டை போகிறது கிடையாது. இப்போ இந்த சைஸுக்கு மாவு எடுத்துக்கலாம். இதை எண்ணெய் தடவிக்கோங்க. அந்த பேப்பரில் லேசாக தடவிக்கோங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் உங்களுக்கு விருப்பமானபடி தேய்ச்சிக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டுக்காக நான் நிறைய போட்டுருவேன். சாப்பிடக்கூடாதுன்னா கம்மி பண்ணிக்கோங்க எண்ணெயெல்லாம். இது ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு பால் எடுத்து உருளைக்கிழங்கு மசாலா பால் இது, இதை அப்படியே எடுத்து வச்சு இதை மூடிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொஞ்சமாக இருக்கும், அதை எடுத்துடலாம். இதை அப்படியே வச்சுட்டு எண்ணெய் கையில் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு கையாலேயே பரத்தி விடுங்க. கையாலேயே பரப்புனா தான் உங்களுக்கு வந்து பிஞ்சு போகாது. நீங்கள் வந்து பூரி கட்டையை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மேலே ஃபில்லிங் வந்து வெளியில் வந்துடும். அழகாக வருது பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ மெலிசாக போட்டாலும் போட்டுக்கலாம், திக்காக போட்டாலும் போட்டுக்கலாம். இது மாதிரி இருக்கணும். ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அழகாக இதை தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். தோசைக்கல் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கணும்.
இப்போ போலி இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக நெய் போட்டு, நெய் வந்து உங்கள் விருப்பப்படி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை அப்படியே மெதுவாக திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கணும். இல்லைனாக்கா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். இந்த பக்கமும் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ எல்லா போலியுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். இதை நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முழுசாக சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே சாப்பிட்ருவாங்க. நல்லா ஸ்டஃபிங்கோட சூப்பரான உருளைக்கிழங்கு போலி டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நெய்யெல்லாம் போட்டிருக்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.